நான் ப்ரொஃபஷனலி ரெஸ்லிங்கை விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன் தான். ஆனாலும் நீங்கள் கடைசி மேட்ச் எப்போ சண்டை போடுவீங்க, எங்கே, ஏது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே தானே இருக்கிறீங்க. நான் ஒரு ப்ரொஃபஷ்னலி ஒரு ஃபுட்பால் பிளேயர்ப்பா. ஃபுட்பால் அடிக்கிற மாதிரி என்னுடைய ஆப்போனண்ட்டையும் தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். அது மட்டும் இல்லை, என் மனசுக்குள்ளே நான் ஒரு ஹெவி வெயிட் ரெஸ்லர், என் பாட்டம் ஆஃப் the ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என்னுடைய ஃபைனல் மேட்ச் கூடிய சீக்கிரம் இருக்கும். கோல்டுபர்க், நீங்கள் ஃபைனல் மேட்ச் இருக்குன்னு சொல்கிறீங்க, அது வந்து குந்தர் கூட தான் இருக்கும். குந்தருக்கும் உங்களுக்கும் தான் கடைசி மேட்ச் அப்படிங்கிற மாதிரிலாம் சில நியூஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலையே. நோ, குந்தர் கூட மோதணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் தான். ஆனால் இப்போது பாசிபிளான விஷயம் இல்லை. இப்போது என்னுடைய தரப்புலேருந்து நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க யார் கூட மோத வாய்ப்பு இருக்குன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா ரோமன் ரெயின்ஸ் கூட மோதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். சவுதி அரேபியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரோமன் ரெயின்ஸ் கூட நான் மோதி தோற்று போயிருப்பேன். என் ஃபேன்ஸ் பல பேர் அன்றைக்கி நான் வீழ்த்திருப்பேன்னு நினச்சாங்க போல இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்க கூட மோதணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆசைப்பட்றேன். இதை தவிர்த்து பிரான் பிரேக்கர் கூடயும் ஜான்சனா கூடயும் சண்டை போடணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு அடுத்த பட்சமாக தான் குந்தர் இருக்கிறாரு. மேபி இவங்க நாலு பேரில் ஒருத்தர் கூட என்னுடைய ஃபைனல் மேட்சாக இருக்கலாம். ஃபைனல் மேட்ச் அப்படிங்கிறதுனால நீங்கள் இவங்க நாலு பேரில் ஒருத்தர் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோல்டுபர்க் வந்து பேசியிருக்கிறாரு.